கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரர்களே இந்த பாவத்தில் எல்லாம் விடுபட்டு இவ்வாழ்வை வாழ்வை சீராக்க வேண்டும் என்றால் நல்ல நட்பை தேடிக் கொள்ளுங்கள் உங்களை சுத்தி என்னைக்குமே நல்ல உங்களை வச்சுக்கோங்க தொழுகையாலேயே வைத்துக்கொள் தொழுகை உனக்கு இயற்கையாக வரும் நோன்பாலையை வைத்துக்கொள் நோன்பு உனக்கு இயற்கையாக வரும் பாவங்களை பாவங்களாக கருதக்கூடியவரை வைத்துக்கொள் பாவத்தை பாவமாகவாவது கருதுவாய் இல்லை என் நண்பர்களெல்லாம் சிகரெட் அடிப்பாங்க ஆனால் நான் சிகரெட் அடிக்க மாட்டேன் நான் ரொம்ப ஸ்மோக்கிங்லேருந்து விடுபட்டவன்தான் அவங்க தான் தண்ணி அடிப்பாங்க நான் தண்ணி அடிக்க மாட்டேன் அவங்க தான் பெண்களோட போவாங்க நான் போக மாட்டேன் இப்படி ஒரு வார்த்தை உன்னிடத்தில் இருந்தால் இரண்டு இருக்கும் ஒன்று அதை அனுமதிப்பாய் செய்வதற்கு இரண்டாவது உள்ளத்தில் இயற்கையாக மாறும் இதுவெல்லாம் பாவமே இல்லை என்று தொழுகையை விடுபவர்கள் உங்களுடைய இருந்தால் தொழுகையை விடுவதை பாவமாக கருதவே மாட்டாய் ஆயிரம் பயான் கேட்ப ஆயிரம் அறிவுரைகளை தாழ்வாவை கேட்ப ஏறாது மண்டையில் ஏன் நீ அதை பார்க்கல பாவமாக பார்க்கல ஒரு தொழுகையை விட்டால் உயிர் போகக்கூடிய அளவுக்கு துடிக்கக்கூடியவரிடத்தில் நட்பு வைத்தால் நீயும் துடிப்பாய் இயற்கையாக உள்ள துடிக்கும் சொல்லும் இரண்டாவது ஹயா வெட்க உணர்வை கொண்டு வா தொழுகையை விடுவதை அவன் பார்க்கிறான் நீ மது குடிப்பதை அவன் பார்க்கிறான் தவறான பழக்கத்தை செய்வதை அவன் பார்க்கிறான் உன் பெற்றோர் பார்க்காமல் இருக்கலாம் உன் நண்பன் பார்க்காமல் இருக்கலாம் அவர்களுடைய இருந்து நீ மறைக்கலாம் ஃபோனில் ஆயிரம் செக்யூரிட்டி கோடை போட்டு நீ மறைச்சிருக்கலாம் ஃபேஸ்புக்கில் என்ன இருக்கோ உன் வாட்ஸ்அப்பில் என்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் பயங்கரமான செக்யூரிட்டிலாம் போட்டு நீ மறைச்சிருக்கலாம் ஆனால் அவனுக்கு தெரியும் அவனுக்கு தெரியும் சிலருக்கு அவகாசம் கொடுப்பான் சிலரை இழிவுபடுத்தி விடுவான் அவன் நாடுபவர்களை கொளில்லாகும் தஷா தஞ்சு நாடி அவர்களை இழிவுபடுத்துவான் உன்னை மக்கள் கண்ணியவனாக பார்க்க அவர் அறிஞர் அழகாக சொல்லுவார் இந்த மக்கள் எமக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் எல்லாம் இறைவன் என் மீது போட்டிருக்கக்கூடிய திரைக்குதான் அந்த திரையை இறைவன் அகற்றினால் எம் பாவங்கள் வெளியே தெரிந்துவிட்டால் உலகத்தில் ஒருவன் கூட உன்னை மதிக்க மாட்டான் உன் மனைவியை உன்னை விரட்டி விடுவான் அவ்வளவு பாவங்களை நாம் சுமக்கிறோம் நான் யார் என்று எனக்கு தெரியும் நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும் நபி யூசுப் அலே இஸ்லாம் வாலிபர்களை பற்றி பேசும்போது அவரை எப்படி பேசாமல் இருக்க முடியும் நபியின் மகன் நபியின் மகன் நபியின் மகன் எவ்வளவு சோதனைகளை கடந்து வருகிறார் ஒரு அரசபையில் ஒரு அமைச்சரின் வீட்டில் வேலையாளாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு அந்த பெண் அழகுள்ள உள்ள ஒரு பெண் அழைக்கிறாள் என்னோடு வந்து சேர்ந்துகொள் அவ்வா கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது சேர்ந்து கொள் ஒரு பெண் கதவை அடைத்து என்னோடு கொள் என்று அழைக்கிறாள் ஒரு வாலிபர் பெருமையான ஒரு நீண்ட வாழ்க்கையை நபியோடு வாழவில்லை கொஞ்ச காலம் தன் இடத்தில் படித்த பாடம் அவ்வளவுதான் அவருக்கு அதற்குப் பிறகு விசிறியில் அந்த அரசனையில் தான் அவருடைய வாழ்க்கை சிறுவயதில் அவருடைய கச்ச பாடம் அந்த நேரத்தில் நினைவு வருகிறது அந்த பெண் அழைக்கும் பொழுது சொன்னார்கள் காலம் ஆதல்லா இன்னஹு ரப்பிய சனமசுவாய இன்னஹு லைஃப்லிமூன் அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து என்னை பாதுகாக்கட்டும் இது தவறு இது குற்றம் யாரும் பார்க்கவில்லை என்றாலும் அவன் பார்க்கிறான் இன்னஹு ரப்பி அஹ்சன மஸ்வாய ரப்பி என்னுடைய ஜமானன் யூசுப் அலிகிஸ்லாம் சொன்னார்கள் காலம ஆதல்லா அல்லா உன்னை விட்டு என்னை பாதுகாக்கட்டும் அந்த பெண் அழைக்கும் போது அவருடைய உள்ளத்தில் வந்தது இந்த வெட்க உணர்வு அல்லா பார்க்கிறான் அவனுக்கு முன்னால் எப்படி நான் பாவம் செய்வது நீ செய்யக்கூடிய பாவம் சிறிதாக இருக்கலாம் அதை நீ யாருக்கு முன்னால் செய்கிறாயோ அவன் மகத்தானவன். செய்யக்கூடாது செய்ய கூடாது. மா ஆத الله. انه ربي يحسن காலம், கஷ்டம், சிரமம், எம்மை சுற்றி நாம் பார்ப்பதெல்லாம் கவர்ச்சிகள், ஆசைகள், உள்ளம் தேடும். சூஜினல் லி الناس ஷஹவாத். மனிதனுக்கு ஆசைகள் எல்லாம் રૂપமாகிறது, அலங்கரித்து காட்டப்படுகிறது. ஹுப் ஷஹவாத். அதில் முதலாவது அல்லாஹ் என்னூதே மின் அன்-நிசா. பண்ணிட்டாலோ எனக்கு பிறகு என் சமூகத்தின் ஆண்களை வழிகெடுப்பதற்காக எதையும் நான் விட்டு செல்லவில்லை பெண்களை தவிர இயற்கை அதுவும் இந்த வயதில் எம்முடைய சூழல் அதை தேடும் ஒரு பெண்ணோடு பழகுவதற்கு எம்முடைய விருப்பம் கொள்ளும் அவனோடு பேசுவதற்கு தொடர்பை வைத்துக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் தொடர்பை வைத்துக் கொள்வதற்கு உள்ளம் தேடும் யூசுப் அலிகி சலாம் சொன்னார்கள் காலம் ஆத அல்லா அல்லா என்னை பாதுகாக்கட்டும் ஒரு வாலிபனுக்கு தேவையான மிக முக்கியமான கூடு குணம் ரசூலுல்லா சொன்னார்கள் ரஜுலும் தலபத்து இம்ராத்தும் தாத்து முன்சுபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அஹாஃபுல்லா நாளை மறுமையில் அல்லாஹ் அரிசி நிழலை ஒருவனுக்கு கொடுப்பான் அவன் யார் குடும்பம் உள்ள அழகுள்ள ஒரு பெண் தன்னை அழைக்கும் போது அவன் சொல்லுவான் இன்னி அஹாஃபுல்லா அல்லாவை பயந்தவன் நான் எந்த திரையும் மூடி இருக்கலாம் இந்த கதவும் அடைத்து இருக்கலாம் அல்லாஹவின் கதவை யார் அடைப்பது அல்லாஹ் பார்வையை யார் தடுப்பது இரண்டாவது இன்னகு ரப் யசவமசுவாய உன் நெஜமானன் உன் கணவன் என்னை கண்ணியமோடு வாழ வைத்து அழகான வாழ்வை எனக்கு கொடுத்திருக்கிறான் இருக்கிறான் இன்னகுலா இஸ்லி ஹப்தாலிமுன் அநீதம் செய்பவர்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் என்ன அர்த்தம் ஒரு வாலிபர் ரசுல்லாவிடத்திலே வருகிறார் ஒரு வாலிபர் அந்த கேட்டார் யார சூழல்ல தண்ணில் இசினா விபச்சாரத்திற்கு அனுமதி கொடுங்கள் சொல்லல கோவப்படல கோவப்படல கேட்பது ஹராம் கோவப்படல ஒரே வார்த்தை சொன்னார்கள் உன் தாய் இடத்திலே சென்று செய் தாய் இடத்திலா உன் சகோதரி இடத்திலே செய் சகோதரி இடத்திலா சாட்சி மாமி இடத்திலே போய் செய்

எந்த பெண்ணுடைய கிளாஸ் ரூம்ல அழகா இருப்பாலும் அவள்கிட்ட தான் பேசுவோம் போய் இயற்கை அது அவங்கள்ட்ட தான் போய் ஹோம்ஒர்க் கேட்போம் அது இயற்கை ஆனால் நீ உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம் அவள் கவர்ச்சி பொருள் அல்ல அவள் ஒரு உயிர் அவளுக்கு உணர்வு இருக்கிறது உலகம் பெண்களை கவர்ச்சி பொருளாக ஆக்கலாம் ஒரு முஸ்லிமுடைய பார்வை ஒரு பெண்ணை கண்ணியத்தோடு பார்க்கும் ஒரு பெண்ணை மதிப்போடு பார்க்கும் எனக்கு அனுமதி இல்லாத பெண்ணை தவிர வேறு எந்த பெண்ணின் மீதும் என் பார்வை திரும்பாது என்று என் இறை கட்டளையை ஏற்று செயல்படும் மின்னான ஆண்களுக்கு சொல்லுங்கள் பார்வைகளை தாழ்த்தட்டும் கண்ணியத்தோடு ஒரு பெண்ணை பார் கவர்ச்சி பொருளாக ஒரு இச்சையை தீர்க்கக்கூடிய பொருளாக ஒரு பெண்ணை பார்க்காதே நபியின் வழிமுறை முதல் பார்வை உன்னுடையது இரண்டாவது பார்வை ஷைத்தானுடையது ஷெய்தான் உன்னை தூண்டுவான் அடுத்து அந்த பெண்ணை எங்க பார்க்க வேண்டுமோ அது அந்த பார்வையின் பக்கம் அதற்காக என் சகோதரியின் தோழி கண்ணியத்தோடு நாங்கள் பழகுகிறோம் நேசத்தோடு நாங்கள் பழகுகிறோம் இதற்கும் அனுமதி உண்டு என்றெல்லாம் ஆரதாரம் தேடி போய் போயிடாதீங்க மார்க்க வரம்பு இருக்கிறது விதிமுறை இருக்கிறது அதை பேணி ஒரு பெண்ணோடு எந்த நேரத்தில் பேசலாம் எப்படி பேசலாம் எதற்காக பேசலாம் அதை தெரிந்து ஒரு பெண் ஏதாவது கேட்டால் பதில் சொல்லலாம் ஒரு பெண்ணை பார்த்தால் தலை குனிந்து ஹராம் ஹராம் என்று சொல்ல சொல் சென்று சொல்ல சொல்லவில்லை ஒரு பெண் வந்து ஏதாவது விஷயத்தை எங்கேயோ இந்த கால இந்த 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 பிளாக்குக்கு எப்படி போகணும்னு கேட்கும்போது ஹராம் ஹராம்னு பேசாமல் போக சொல்லலை அதை தைரியமாக கண்ணியத்தோடு அந்த பெண்ணுக்கு பதில் சொல்லி திரும்பு ஆனால் நட்பு என்ற பெயரில் தோழி என்ற பெயரில் ஃப்ரெண்ட்ஷிப் என்ற பெயரில் அந்த பெண்ணோடு பேசி பழகுகிறாய் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் ஒன்று அழகு அல்லது இருப்பு அதுதான் வேறொன்றும் இல்லை அது உனக்கே தெரியும் ஏன் அதே நட்பை அந்த கிளாஸ்லேயே அழகு குறைவாக இருக்கக்கூடிய நம்முடைய பார்வைக்கு அல்லாவுடைய படைப்பில் எல்லாம் அழகுதான் நம்முடைய பார்வைக்கு அழகு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடத்திலே ஏன் பேச மாட்டாய் ஏன் இந்த பெண்ணிடத்திலே பழகுவதை போன்ற அந்த பெண்ணிடத்திலே பழக விரும்ப மாட்டாய் அதற்கு பின்னால் இருப்பது ஒரு ஈர்ப்பு இந்த உன் தாயின் மீது வருமா உன் சகோதரின் உள்ளத்திலே கேட்டுக் கொள்ள வேண்டிய கேள்வி எப்படி உன் உறவுக்கு அணிதம் இழைத்து விடாது பாதுகாப்பானாக இதை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம் அவ்வளவு தூரம் நீண்டிருக்கிறது நம்முடைய சமூகத்தின் வாலிபர்களின் வரலாறு இன்றைய நேரத்தில் ஹலாலான முறையில் வாழ கற்றுக்கொள் உனக்கு விருப்பம் இருக்கிறதா ஆசை இருக்கிறதா திருமணம் செய்ய முடியவில்லை அதை விட்டு ஒதுங்கிக்கொள் ஹராமை செய்வதற்கு எதையும் தியாகம் செய்துவிடாதே ஹலாலை செய்வதற்கு எதையும் தியாகம் செய்யலாம் அல்லாஹ்வுடைய மார்க்கம் அனுமதி அளித்தால் இந்த மூன்று தான் என்னுடைய வாழ்வை முன்னேற்றப் பாதையில் கொண்டு செல்லும் இறுதியானவற்றில் தோற்றுவிட்டாய் உன் வாழ்வே தோல்வியாகிவிடும் இன்று உன் வாழ்க்கையின் லட்சியமாக யூ என்ற வார்த்தை இருந்தால் ஒரு பெண்ணை அடைவதுதான் நோக்கம் என்றால் அது இல்லை வாழ்க்கை திருமணம் முடித்து ரெண்டு மாதத்தில் உணர்ந்து கொள்வாய் அது இல்லை வாழ்க்கை என்று பெண்ணை விட மேலான ஒரு வாழ்க்கை இருக்கிறது அதை வாழ்ந்து செல் அந்த பெண்ணும் உனக்கானவள் அல்ல மௌத்தானாம் ஒரு மாசம் அழுவா அவ்வளோதான் மறந்துட்டு போயிருவாள் உன் வாழ்க்கை அதை நோக்கமாக கொண்டல்ல ஒரு பெண்ணிடம் தோற்றவன் எல்லாவற்றிலும் தோற்றி விடுவான் பெண்ணையை நோக்கமாக கொண்டு வாழாதீர்கள் முஸ்லிம் சமூகத்தின் வாலிபர்களை பார்த்து சொல்கிறேன் எம்மை ஒரு மிகப்பெரிய நோக்கம் இயக்கி கொண்டிருக்கிறது ஒரு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் அந்த பாதையில் வெற்றி அடைவதுதான் என்னுடைய நோக்கம் அதற்கு தேவை வாழ்வை உணர்ந்து கொள் ஏன் படைக்கப்பட்டா என்று உன்னிடத்திலே கேள் இரண்டாவது உன் இறைவனோடு இருக்கக்கூடிய தொடர்பை சீராக்கிக் கொள் மூன்றாவது நல்லவங்களை சுற்றி வச்சுக்கோ அவ்வளவுதான் வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் நீ செல்லக்கூடிய பாதையெல்லாம் உனக்கு சோதனைகள் வரலாம் ஆனால் முடிவு வெற்றியாக மட்டுமே அமையும் அப்படிப்பட்ட வாழ்வாக அல்லாஹ் அப்புல் ஆலமின் நம்முடைய வாழ்வை மாற்றுவானாக அப்படிப்பட்ட வாழ்க்கையாக அல்லாஹூர் அப்புல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவானாக